யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பன்னிரெண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி திருவையாறு நெதர்லாந்து Stadskanaal வதிவிடமாகவும் கொண்டிருந்த கணேசபிள்ளை தனலட்சுமி அம்மா அவர்கள் இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று நெதர்லாந்தில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான புங்குடுதீவு பன்னிரெண்டாம் வட்டாரத்தைச் சேர்ந்த சின்னையா விசாலாட்சி தம்பதிகளின் சிரேஷ்ட புத்திரியும், காலம் சென்றவர்களான மேலணை மேற்கைச் சேர்ந்த ஜெகநாத பிள்ளை பரிபூர்ணம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கணேச பிள்ளை அவர்களின் ஆருயிர் மனைவியும், வில்வமலர் கலையரசி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், கலைச்செல்வன் சுப்பிரமணியம் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், மயூரி பபிகரன் கஸ்தூரி சாயிந்திரன் தனயா ஆகியோரின் அன்பு பேத்தியும், யோகம்மா காலம் சென்ற சேனாதிராஜா மற்றும் பரமலிங்கம் நவமணி முத்துலிங்கம் காலம் சென்ற சாந்தலிங்கம் மற்றும் செல்வநாயகி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான செல்லத்துரை அன்னலட்சுமி மற்றும் சிவயோகம்மா காலம் சென்ற நவரத்னம் மற்றும் பாரதா தேவி யசோதரா தேவி காலம் சென்றவர்களான மகாதேவா அன்னலட்சுமி சந்திரசேகரம் சொர்ணகாந்தி மற்றும் புஷ்பகாந்தி ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.